Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு சிலவங்களுக்குலாம் அப்படி நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்றவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ட்டாக இருக்கும்ல, அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு காளான் வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? காளான் பெப்பர், அதாவது மஷ்ரூமில் பெப்பர் ஃப்ரை பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஒரு 2 பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். இந்த காளானை முதல்ல எப்படி கழுவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப வந்து சில நேரத்தில் கீழெல்லாம் ஒரே மண் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு 3 தடவை போல் கழுவிக்கோங்க. 2-3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா கழுவிட்டு அது மாதிரி ரொம்ப பொடிசாக வெட்ட வேண்டாம். இது நம்ம வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே போட்டு நான் ஒரு 3 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த காளானை வந்து ரொம்ப பெருசாக வெட்ட வேண்டாம். சின்னதாக இருக்கிறத வந்து 2ஆக வெட்டிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறத இந்த மாதிரி 4ஆக வெட்டிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி குட்டியாக இருக்க காளானை பார்த்தீங்கன்னா அப்படி டக்குன்னு 2ஆக வெட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப சின்னதாக வெட்ட வேண்டாம். அதே மாதிரி காளானை வந்து நம்ம வேக வைக்கிறது ஈஸியாக வெந்துடும். இதை மட்டும் வெட்டிட்டு நம்ம டக்குன்னு அடுப்பை ஆன் பண்ணி செய்ய போகிறோம். இப்போ மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஓகேங்களா, கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரியே தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். எந்த பாத்திரத்தை நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடானோடனே கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு பட்டை, கிராம்பு, லவங்கம் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். கொஞ்சம் சூடாகட்டும். கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே சின்ன, அதாவது வந்து ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ பொரிஞ்ச உடனே நம்ம அந்த வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கலாம். இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த 2 வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த வெங்காயம் போட்ட உடனேயுமே நம்ம வந்து இதுக்கு நிறைய தக்காளி சேர்க்கக்கூடாதுங்க. பாருங்களேன், நான் எடுத்து வச்சிருக்க தக்காளி பாருங்க, எவ்வளோ குட்டி தக்காளி, ஒரு சின்ன தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸில் எடுத்தீங்கன்னா பாதியை கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ரொம்ப பெருசாக வேண்டாம். அதையும் அதுக்குள்ளேயே போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வந்து நமக்கு வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எப்போவுமே நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வீட்டில் அரைக்கிறது தான். இது வந்து கரெக்டாக இருக்கும். இது அரைப்படாமல் இருந்திருக்கும் பாரு. ஓகே, இது கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கிறதும் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா பட்டை கிராம்பு நம்ம எதுவுமே போடல. நான் கரம் மசாலா கூட இதுக்கு நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது போட்டு வதக்குங்க. இது போட்டோடனே அப்படி ஒரு கமகமன்னு வாசனை அடிக்குது.
பாருங்க, இது லைட்டாக வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மஷ்ரூம் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த மஷ்ரூமில் வந்து நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துறாங்க. ஏன்னா மஷ்ரூம் எப்பவுமே உங்களுக்கு தெரியும் தண்ணி வந்து விடும். மஷ்ரூம்லேருந்து காளான்லேருந்து தண்ணி வரும். அதனால் டக்குன்னு நீங்கள் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். முதல்ல அப்படியே இதை வந்து கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்தூள் அதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு கிளறு கிளறிக்கோங்க. மஞ்சத்தூள், ஏன்னா இதுக்கு நமக்கு பெப்பர் நிறைய போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக, அதாவது இந்த நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், தனியாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே பெப்பர் வந்து ஒரு, நான் போட்டிருக்கேன் சின்ன ஸ்பூன் தான், ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. இந்த காரம் தான் உங்களுக்கு நல்லா டாப்பாக இருக்கணும். எல்லாம் போட்டாச்சு. கட்டாயமாக இதுக்கு வந்து நமக்கு இப்போ உப்பு காணாது தான். பட் இப்போ நம்ம உப்பு போட வேண்டாம். இது முதல்ல நல்லா கிளறி விடுவோம். இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக வேணால் கடைசியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கிளறி விடுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு கால் டம்ளர் பாருங்களேன், இந்த அளவுக்கு தண்ணி போதும். ஒரு கால் டம்ளர் தான் நான் ஊற்றிருக்கேன். அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம அப்படியே சிம்மில் போட்டுருங்க. நம்ம வந்து ஹையில் போடாதீங்க. இப்போ கட்டாயமாக நமக்கு உப்பு காணாது. கொஞ்சமாக தான் நான் உப்பு போட்டிருந்தேன். அதுக்காக நிறைய போடுறாங்க. ஏன்னா கொஞ்சம் அப்படியே சுருண்டு தான் வரும். ஸோ இந்த அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். அப்படியே கிளறி விடுங்க. சிம்மில் வச்சுருவோம். இப்போ நல்லா சிம்மில் வச்சு இன்பிட்வீனில் ஒரு 2-3 தடவை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். எப்படி இருக்குன்னு காமிங்க. எவ்வளோ தண்ணி விட்டு வருதுன்னு பாருங்கள். நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து நல்லா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்த டோலா சில்க்கு திரும்ப ரீஸ்டாக் பண்ணிட்டோம். சாரியோட ரேட்டு வெறும் 380 ரூபா தான். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இது கொடுத்துருப்போம். திரும்ப கேட்டதுக்கு இப்போ தான் வந்திருக்கு. சாரிக்கு வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பக்கம் இந்த மாதிரி கான்ட்ராவாக பார்டர் இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. இதில் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு லைன் வந்திருக்கும் அந்த கோல்டன் கலரில். ஸோ சாரியோட ரேட்டு 380 ரூபா தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா 1 kg தான். ஸோ வேணுங்கிறவங்க உடனே வந்து நீங்கள் வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் போடுங்க. தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம தண்ணி ஊற்றின அளவில் இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு கிரேவி மாதிரி ஆயிட்டு. இதுலேருந்தே தண்ணி வரும். அதுதான் நான் சொன்னேன். இதை விட கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வந்து கம்மி கூட பண்ணிக்கலாம். பட் இன்னுமே ஒரு 5 நிமிஷம் வேகணும். ஏன்னா ஈஸியாக வந்துருங்க பாருங்க. இப்போ அமுக்கணுமே உங்களுக்கு வெந்துருச்சு பார்த்தீங்களா. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படி நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கிரேவியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சிக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு ட்ரையாக வேணும்னு சொன்னீங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் ஒரு அப்படியே 5 நிமிஷம் போடுங்க. இது நான் இப்போ வந்து சப்பாத்திக்கு சாப்பிட போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடைசியில் கொத்தமல்லி வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிளறு கிளறிக்கோங்க. இது வந்து அப்படியே மட்டனை விட டாப்பாக இருக்கும். அதை நம்ம சொல்லலை, கறி சுவை மிஞ்சும் டேஸ்ட்டில் உங்களுக்கு காளான் மஷ்ரூம். நான் வந்து அதுக்கு முன்னால் அங்கே பாருங்களேன், இந்த சைடில் நடக்கும்போதே 2 சப்பாத்தி நாங்கள் செஞ்சு வச்சாச்சு சாப்பிட்டு பார்க்கறதுக்காக. செம்ம சூப்பராக இருக்குது. உடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தம்பி, இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சு சாப்பிட்றோம். எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதா? இப்போ சாப்பிட முடியாது, ஒரு 2 நிமிஷம். சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக அப்படி கையில் வச்சோன்னே எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே அப்படி மட்டன் கிரேவி தோந்துரும். ரொம்ப கட்டாயம் நீங்கள் ஒவ்வொரு வாய்க்கும் ஒவ்வொரு பீஸ். ஓகே, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் நிதானமாக உட்காந்து சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்க, நீங்களும் கட்டாயமாக இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.